வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் கல்வியங்காட்டு பிரதேசத்தில் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து யூடியூபர் தவகரனும் அவருடைய குடும்பமும் இணைந்து ஆடை விற்பனை நிலையம் ஒன்றை ஆரம்பிக்கணும். அதற்கான அழைப்பினை விடுத்திருந்தவை. அதற்காகத்தான் நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். இந்த ஆடை விற்பனை நிலையம் ஆரம்பிப்பதற்கான சம்பிரதாய நிகழ்வெல்லாம் காலையிலேயே முடிஞ்சது. ஆனால் அதுக்கு வேறு சந்தர்ப்பம் கிடைக்காததால் நான் இன்றைக்கு மாலையில் தான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். என்றாலும் பெருமளவு கூட்டம். இப்போ நான் இந்த ஆடை விற்பனை நிலையம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களை காட்டுறேன். தொடர்ந்து இந்த காலை இறுதி வரை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தவகரன் தான் அமோகமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ நான் தவகரன் கடைக்கு வந்துட்டேன். இன்றைக்கு வந்து தவகரன் கடை வந்து திறப்பு விழா.
நிச்சயமா.
மதிய காலையில வந்து திறப்பு விழா டைமுக்கு வரையலாம் போச்சு.
சரி, அது பிரச்சனை இல்லை.
வரையலாம் போச்சு. அப்ப
நீங்க எப்ப வந்தாலும் உங்களுக்கு சந்தோஷம் தானே.
எப்படி கடை திறக்கணுமான்னு ஒரு திடீரென்று ஒரு ஐடியா ஒன்று வந்துட்டு இல்லை, முதல்ல இருந்திருக்கு எங்களுக்கு தெரியாம இருக்கு.
திடீர்னு முதல்ல இருந்ததுதான் சங்கவின்ற ஒரு ஆசை தான். என்ன சொல்றது, இப்படி அவ குடுப்பு கடையில ஒரு ஆசை சொல்லலாம்.
ம். ஆமா ஆமா.
முதல்ல ஆன்லைன் பிசினஸ் செய்வோம்னு பிளான் பண்ணவா, ஆனா அது வேணாம்னு நான் சொன்னேன்.
ஓ. ம்.
அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டோம். அப்படியே அதை பெரிய கதையும் இல்லை, அப்படியே விட்டுட்டோம்.
ஆ ஆ.
பிறகு இடக்கடை கேட்பேன். நான் சொன்னேன், அதை விட திறக்கணும்னா கடை வேணும். ஆனா கடைக்கு வந்து உண்மையிலே பெரிய முதல் தேவைன்னு சொல்லணும்.
ம். ஆமா ஆமா.
அப்போ அது சந்தர்ப்பங்கள் இதுகள் எங்களுக்கு எல்லாம் அமையணும்.
ஓ.
மற்ற சப்போர்ட் இருக்கணும் கட்டாயம்.
ஆமா ஆமா. கடை போடுறேன்னு சொன்னால் சப்போர்ட் ஒன்று தேவை.
சப்போர்ட் இல்லாமல் சப்போர்ட் வேணும். அப்போ அதெல்லாம் பார்த்து தான் இப்போ எங்களுக்கு சரியாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லணும்.
ஆ. அமைஞ்சிருக்கு.
அதனால இது வந்து இன்றைக்கு திறந்திருக்கோம்.
ஆ. இன்றைக்கு முதல் நாளே எல்லாம் நிறைய உடுப்புகள், நிறைய பேர் வந்து நிறைய உடுப்புகள் அதே வேண்டி எல்லாமே காலி ஆயிட்டு, நாங்கள் வார நேரம் எல்லாமே வந்து உடுப்புகள் காலி ஆயிட்டுது.
நிச்சயமாக என்னடா அவ்வளவு மக்கள்கிட்ட அன்பு சந்தோஷம் எனக்கு அதே போதும். மற்றது
ஆமா ஆமா. ம்.
எல்லாருக்கும் தெரியும், இப்போ உடுப்படுத்த வைக்க தெரியும், என்ன மாதிரி இருக்குங்க உடுப்பு, லாபமா இல்லை விலை கூடவா இல்லை குவாலிட்டியா இருக்கான்னு தெரியும்.
ஆமா ஆமா. ஓ ஓ. அதான் வந்து பார்த்துட்டு பிடிச்சபடியே தான் எடுத்திருக்கிறேன்.
பிடிச்சபடி தான் எடுத்து அதுதான் சொல்றேன், சரியா இருக்கிறபடி தான் எடுத்துக்கணும்.
பிடிச்சபடியே மற்ற அவைய விலைகளும் சரியா வந்துட்டு போகணும். மற்ற நான் பார்த்ததுக்கு வந்து எல்லாரும் கூடிய அளவில் அந்த விலைகள் வந்து போட்டிருக்கிறீங்க.
அந்த ப்ரைஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் போட்டிருக்கோம். மற்ற குவாலிட்டியே பார்த்துருக்குறோம்.
அதுக்கேற்ற மாதிரி. ம்.
குவாலிட்டின்றது இருக்கணும், இல்லாட்டி அது வந்து திருப்தி இருக்காது.
ஆமா ஆமா. ம். திருப்தி இருக்காது.
அதனாலே அதுக்கேற்ற மாதிரி செய்திருக்கிறோம். இன்னும் நிறைய செய்வோம், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, நிறைய செய்வோம்ன்றது.
நிறைய பேரும். ம். ம்.
ஆனா இந்த இதெல்லாம் சமாளிக்க என்ன ஹேண்டில் பண்ண போறோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இதாக இருக்கு, என்றாலும் சமாளிச்சு செய்வோம்.
ம். ஆமா ஆமா. ம்.
வேற என்ன தர்மா வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த ஓகே, நன்றி.
தூரத்துல இருந்து குடும்பமாக வந்து இது வந்து கல்வியங்காடுல இருக்கு.
ஒரு இந்த இடம் வந்து இவிட இருக்கின்ற சொல்லு. கல்யாணம்.
யாழ்ப்பாணத்துல kalviyankadu சந்தி அடியில இருக்கு.
ம். ம்.
நீங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்தீங்கன்னாலும் பருத்தித்துறை வீதி முக்கியமாக சொன்னா கல்வியங்காடு நீங்க யாழ்ப்பாணம் டவுனுக்கு இறங்கி பருத்தித்துறை வீதியில வந்தீங்கன்னா kalviyankadu டவுன் இருக்கு.
ஆமா ஆமா. ம்.
அப்படியே அதுல இருந்து கல்வியங்காடுல இருந்து அம்மன் கோயிலுக்கு போற ஒரு வழியில இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
நீங்க kalviyankadu டவுன்ல இருந்து பார்த்தாலே தெரியும், 100 மீட்டர் தூரத்துல.
ஆமா ஆமா.
இல்லை கூகுள் மேப்ல Daily Fashion search பண்ணாலே வந்துடும்.
ஆமா ஆமா. நீங்களும் வந்து உங்களுக்கு தேவையான உடுப்புகளை வந்து இங்க நீங்க கொள்வனவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் நினைக்கிறேன்.
நிச்சயமாக எனக்கு நிச்சயமா எல்லா வகையான ஆடைகளும் இருக்கு. வாங்க. நன்றி.
நன்றி நன்றி.
உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி.
ம். நன்றி நன்றி. ம்.
தூரத்துல வந்ததுக்கு சந்தோஷம்.
நன்றி.
வந்து லண்டன்லேருந்து வந்திருக்கேன். என் சேனல் வந்து லண்டன் ஜெகன். என்னென்னு சொன்னால் அவர் இந்த யூடியூப் பார்ப்போம் டெய்லி. அவர் பேர் கடை திறக்க போகிறோன்னு சொன்னா போல நான் வந்து லண்டனில் இருக்கும்போதே இன்ன டேட்டு திறக்க போகிறேன்னு தெரியும். ஆனால் இங்கே வந்து சரியான பிஸி தானே, நான் பிஸியால் பார்க்கல இன்றைய திறக்கிறேன். இப்போ இந்த மனைவி ஃபோன் பண்ணி சொன்னவா இன்றைய திறந்துருக்காங்க, போய் பார்த்து எடுத்துட்டு வாங்கன்னா வந்தேன். உண்மையில சரியான சனம், விலையும் குறையத்தான் போகுது. பெருசாக பெரிய விலை கூட வண்டி இல்லை, சரியான குறை விலை. உண்மையான வந்து நீங்கள் எடுக்கிற நீங்களும் வந்து எடுங்கோ, அதான் சொல்லலாம். வேறு என்ன சொல்றது?
முதல்ல வியாபாரத்துல அனுபவம் இருக்கா? அனுபவம் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை சங்கவியும் வந்து வியாபாரம் விறுவிறுப்பாக செய்து வந்துட்டா. முதல் நாளே பாருங்க எவ்வளோ க்ரௌட் வந்திருக்கண்டு.
பலூன் வெடிக்கும். பலூன்.
இல்லை பார்த்தீங்கன்னா இந்த உடுப்புகளின் விலை இதில் அடிச்சிருக்கிறேன். அடிச்சதுல இருந்து இன்றைக்கு 20% விலைக்கழிவில் எல்லாத்தையும் வழங்கி கொண்டிருக்கிறேன். இப்போ நான் இந்த விலையை வந்து காட்டுறேன் பாருங்க. இதுன்ற விலை வந்து 2000 ரூபாய். ஓ வா. இதில் இது பார்த்தீங்கன்னா இது 2600 பாருங்க. இது வந்து என்னது டொப்பா எவ்வளவு? 2200 அடிச்சிருக்கு. இது விட இது வந்து 20% விலைக்கழிவு வந்து கொடுப்பேன். ஏன்னா 20% விலைக்கழிவு கழிச்சு தான் அடிக்கணும்.
2000 1900 போடுது நம்ம
1900.
இது எவ்வளோ எவ்வளோ இதை அடிச்சுக்கிறாரு? இதை பாருங்க விலை. இது 3000 ரூபா. இதுன்ற விலை வந்து 3000 ரூபா. அடுத்த என்ன முண்டை எடுங்க, ரெண்டு முண்டை காட்டும். எல்லாத்தின் விலையும் காட்டியில்லாத காட்டக்கூடிய நேரத்தை காட்டுறோம். இதுன்ற விலை எவ்வளவு? இது வந்து 2000. எல்லாத்துக்கும் 20% விலை கழிவு இருக்கு. 20% கழிச்சிட்டு பார்க்கலாம். முதலே குறையத்தான் அடிச்சிருக்கிறேன், இருந்தாலும் இதுல இருந்து 20% விலை கழிவு கொடுக்கிறோம். அடுத்த இதுன்ற விலை 2200. அடுத்த வேற இடங்க பார்ப்போம், நல்லதாக காட்டும். ஆ ரைட்டு, இதை எப்படியே காட்டும். இதை பாருங்க, இதுன்ற விலை வந்து எவ்வளவு? 2520 இந்த விலை. சரி, இந்த முதல் நாள் இருந்தபடி அடுத்த வாடிக்கையாளர் வந்திருக்கணும். இது 2900 ரூபா. அப்படியே இன்றைக்கு உடுப்பெல்லாம் குமிச்சு கிடக்கு பாருங்க. இங்கால ஆண்களுக்குரிய உடுப்புகள் இருக்கு. அந்த விடைகளை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த டிஷர்ட் 3900. இது வந்து 3500. இது வந்து 3500. இது வந்து 3800. இதில் இருக்கிறது ஆண்களுக்கான உடுப்புகள் இங்கால இருக்கு. நிறைய ஷர்ட் எல்லாம் இருக்கு. நான் காட்டுறேன் சிலது இந்த விலையை உங்களுக்கு. இது 2800. இது 2700. 2400. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவான வாடிக்கையாளர் வந்தாலே இந்த உடுப்பெல்லாம் தவறன் விற்று முடிச்சிருப்பேன் நினைக்கிறேன். இனி புதுசாக எல்லாம் வரும்.